அனைவருக்கும் வணக்கம். கூகுள் ஒரு தேடுதல் ஆப். அந்த கூகுள் ஆப்பில் சென்று இடியட் என்று தேடினால் ட்ரம்ப் என்று வருகிறது. இது மிகப்பெரிய சங்கடத்தை ட்ரம்புக்கும் மற்றவர்களுக்கும் கொடுத்துள்ளது. ஏன் இப்படி நடக்கிறது என்பதற்கான விளக்கத்தை சுந்தர் பிச்சை அவர்கள் கொடுத்துள்ளார்கள். பொதுவாக கூகுள் எப்படி செயல்படுகிறது என்றால், கூகுளில் வெப் காலர்ஸ் என்ற ஒரு சாஃப்ட்வேர் மூலமாகத்தான் அது செயல்படுகிறது. கூகுளை பின்னால் திரைக்கு பின்னால் அமர்ந்து கொண்டு யாரும் இயக்குவதில்லை. இந்த கூகுள் ஏற்கனவே வருகின்ற புகைப்படங்கள் மற்றும் தகவல் அனைத்தையுமே சேகரித்து வைத்துக்கொள்ளும். அதன் அடிப்படையில் தான் யார் ஒருவர் தேடுகிறாரோ அதற்கு ஏற்ற தகவலை அது தருகிறது. அப்படி தருகின்ற பொழுதுதான் இடியட் என்று தேடினால் ட்ரம்ப் என்ற புகைப்படமானது வருகிறது, அவரை பற்றிய செய்தியானது வருகிறது. இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடந்த பொழுது கூகுள் தலைவராக இருந்த சுந்தர் பிச்சை நேரில் வந்து ஆஜராகி விளக்கம் அளித்துள்ளார். அதாவது, கடந்த ஆண்டு மட்டும் மூன்று லட்சம் கோடிகள் தேடுதல் நடந்துள்ளது. எனவே இதுக்கு திரைக்கு பின்னால் இருந்து யாரும் இயக்குவதில்லை என்று விளக்கம் அளித்துவிட்டு, பொதுவாகவே ஏற்கனவே இணையதளத்தில் வந்துள்ள புகைப்படங்கள், அதோடு தொடர்புடைய செய்திகள் அல்லது தலைப்புகள் கூகுள் அதை சேர்த்து வைத்துக் கொள்கிறது. எனவே கூகுளில் ஆயிரக்கணக்கான கிரீவேடுகள் மற்றும் புகைப்படங்கள் கூகுள் ஸ்கேன் செய்து பட்டியலிட்டு வைத்துக் கொள்கிறது. அது எதில் அதிகம் பதியப்பட்டுள்ளதோ, எதை கூகுள் தகவலாக அதிகமாக சேர்த்துள்ளதோ அதன் அடிப்படையிலேயே முடிவுகளை வெளியிடுகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இடியட் என்று தேடினால் ட்ரம்ப் என்று புகைப்படம் செய்திகள் வருவதாக சுந்தர் பிச்சை அவர்கள் கூறியது நீதிமன்றத்தில் ஒரு சிரிப்பலைவே ஏற்பட்டுள்ளது. பொதுவாக இந்த மாதிரி நடப்பதற்கு என்ன பெயர் என்றால், இதனை கூகுள் பூம்பிங் என்று அழைப்பார்கள். அதாவது இது மக்கள் இணையதள இணையதளத்தில் பதிவிடுவதை வெளிப்படுத்துகிறது. தேடு பொறிக்களமான கூகுள் எதையும் சொந்தமாக எந்த கருத்தையும் உருவாக்குவதில்லை. இணையதளத்தில் வரும் கருத்துக்களை தொகுத்துத்தான் இவை இணைக்கப்பட்டுள்ளன. அதற்கேற்ற போல்தான் தேடுவதற்காக தகவலை கூகுள் என்ற ஆப்பானது காட்டுகிறது. அந்த அடிப்படையில் தான் இடியட் என்று தேடினால் ட்ரம்ப் என்று வருகிறது சுந்தர் பிச்சை அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள்.